வணக்கம். Ayush டிவியில் கிச்சன் கிளினிக்ல இருந்து ஜானு. உங்களுக்கு இன்னைக்கு பீட்ரூட் பிரியாணி. என்னடா பிரியாணியில் பீட்ரூட்டான்னு பார்க்குறீங்களா? பீட்ரூட் வந்து நம்ம ஜூஸாக சாப்பிட்ருப்போம். அப்புறம் ஹேருக்கு, நம்மளோட பியூ பியூட்டி டிப்ஸுக்கு, நம்மளோட health பெனிஃபிட்ஸாக பீட்ரூட்டை நம்ம நிறைய விதங்களில் பொரியல் அது இது நிறைய சாப்பிட்ருப்போம்ல. ஆனால் இன்னைக்கு புதுமையாக அதில் பிரியாணி பண்ண போகிறோம். அது நம்ம கூட இணைஞ்சு யார் பண்ண போகிறாங்க தெரியுமா? வணக்கம் மேடம்.
வணக்கம்.
சரஸ்வதி மேடம் இன்னைக்கு நம்மளுக்காக இந்த புதுமையான பிரியாணியை பண்ணி காமிக்க போகிறாங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? உங்களுக்கு ஏன் மேம் இந்த பிரியாணி செய்யணும்னு தோணுச்சு?
இப்போது இந்த காலத்து பசங்கள்லாம் பீட்ரூட்டு சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
ம்
அதனால் பீட்ரூட்டில் பிரியாணி பண்ணி கொடுத்தா டெய்லியும் பீட்ரூட்டு சாப்பிடுவாங்க.
ம்
அதில் நிறைய ஹெல்த்தெல்லாம் நிறைய இருக்குது.
ஓகே
அதனால் இதை நான் இதை பண்ண பண்ண பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே.
இன்றைக்கி பீட்ரூட் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நாலு டீஸ்பூன் எண்ணெய், ரெண்டு கப்பு பீட்ரூட், ஒரு கப்பு வெங்காயம், ஒரு கப்பு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ், தேவையான அளவு உப்பு சால்ட்டு, பத்து நம்பர் காய்ந்த மிளகாய், ஜீரக பவுடர் ஒரு டீஸ்பூன், முந்திரி தேவையான அளவு, கரம் மசாலா தேவையான அளவு, பட்டை லவங்கம் பிரிஞ்சி இலை தேவையான அளவு, கருவேப்பிலை தேவையான அளவு, ஜீரகப்பொடி தேவையான அளவு, மஞ்சத்தூள் தேவையான அளவு, புதினா தேவை அரை கப்பு, கொத்தமல்லி அரை கப்பு, நெய் நாலு டீஸ்பூன்.
இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து குக்கர் வச்சிட்டிங்க.
ஆ குக்கர் எண்ணெய் கொடுங்க.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்?
எண்ணெய் ம் எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
ஃபஸ்ட்டு எண்ணெய். ஓகே, நாலு டீஸ்பூன் எண்ணெய்.
நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ம் அடுத்தது நாலு டீஸ்பூன் நெய்.
அடுத்து என்ன மேம் வேணும்?
நெய் இது இருக்குது நெய்.
ஆ, நெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன்.
இது நெய் நாலு டீஸ்பூன்.
நெய் வந்து நாலு ஸ்பூனு.
இப்போ நாலு ஸ்பூன்
அது கொஞ்சம் கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
நெய். இப்போ நாலு ஸ்பூன் எண்ணெய், நாலு ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம்.
ம் நெய் விட்டுருக்கோம்.
அடுத்தது பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் கொடுங்க.
ஆ, பட்டை கிராம்பு ஏலக்காய்.
ஏலக்காய்,
இது பாருங்க, பட்டை, இது வந்து அன்னாசி பூ, இது வந்து அந்த பிரிஞ்சி இலை, இதெல்லாம் நம்ம போட போகிறோம்.
அன்னாசி பூ, அன்னாசி பூ, பிரியாணி இது இப்போ இதை ஆமாம்.
போடுங்க. அது போட்டு
கா காஞ்ச மிளகாய் கொடுங்க.
ஓகே, காஞ்ச மிளகாய் நல்லா வதக்க.
அடுத்தது இஞ்சி பூண்டு, வெங்காயம்.
ஆ,
வெங்காயத்தை கொடுத்துருங்க.
இஞ்சி பூண்டு போடணுமா மேம் நெக்ஸ்ட்டு?
ம் கடைசியாக போனால் அது குக்கரில் ஒட்டிக்கும்.
ஓகே, அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஆனியன் போடுறோம்.
அதனால் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வதங்கினோன்னே அதுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
இது நல்ல டிப்ஸ் நோட் பண்ணிக்கோங்க.
ஆமாம், எப்போதுமே
ஃபஸ்ட்டு ஆயிலில் இஞ்சி பூண்டு போட்டுட்டிங்கன்னா அது பாத்திரத்தோட ஒட்டிக்கும்.
ஒட்டிக்கும் வெங்காயம்.
அதனால் ஆனியன் போட்டு நல்லா கொஞ்சம் கோல்டு கலர் வதங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் இஞ்சி பூண்டு போட்டிங்கன்னா அது நல்ல ஸ்மெல்லோட ஜம்முன்னு ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும்.
ஆமாம், முந்திரி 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 கொடுங்க, முந்திரி போட்டுடலாம்.
இப்போ இதில் முந்திரி பருப்பு போட போகிறாங்க.
ம் முந்திரி போடும்.
நெக்ஸ்ட் என்ன மேம் போடணும்?
நெக்ஸ்ட்டு வந்து இது போடணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அப்புறம் தக்காளி ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம்.
ஓகே, அப்புறம் தக்காளி.
இது சாதாரணமாக பொரியலை பண்ணி வச்சா என்ன போர் அடிக்குது எனக்கு, வேணாம் சாப்பிட மாட்டாங்க.
போர் அடிக்குது அப்படின்னுவாங்க. ஆமாம், இந்தாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொடுத்துடணும்.
நெக்ஸ்ட்டு
அதனால்
ஆக்சுவலாக மேம் இதை பண்ணிட்டு இருக்கும்போது நான் ஒரு உங்களுக்கு ஒரு பியூட்டி டிப்ஸ் சொல்லலான்னு ஆசைப்பட்றேன்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள். ம்
ஆக்சுவலாக மேம் இப்போ வந்து கிரே ஹேர் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுவாங்க இல்லைங்களா?
ஆமாம். ம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா எல்லாருமே இளமையாக தெரியணும், ஏஜிங் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக டை அடிப்பாங்க இல்லையா?
ஆமாம். ம் ம் ஆமாம்.
இப்போது அந்த டை அடிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு விஷயம் பண்ணலாம். என்ன அப்படின்னா, பீட்ரூட்டை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அந்த ஜூஸ் வடிகட்டிக்கோங்க.
ம் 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 ம்
அதில் வந்து ஹென்னா பவுடர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ம் ம்
ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கிரே ஹேரில் போட்டிங்கனாக்க ஹேர் வந்து கலராகவும் தெரியும், ப்ளஸ் வந்து உங்களோட அந்த கிரேயும் வந்து கொஞ்சம் போக ஆரம்பிக்கும்.
ம் ம்
இதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா கிரே ஹேர் வந்து சுத்தமாகவே போயிடும் மேம்.
ஓ ம் ஓ அப்படியா?
ஆமாம். இன்னொன்று, இந்த பீட்ரூட்டை வந்து நீங்கள் ஜூஸாக எடுத்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஆக்சுவலாக வந்து ஹீமோக்ளோபின் நல்லா ரைஸ் ஆக ஆரம்பிக்கும்.
ம் ரைஸ் ஆகும். இது
அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கால்வாசி நோய் போயிடுங்க.
புதினா புதினா தாங்களா?
ஆமாம்,
ஆ புதினா கருவேப்பிலை.
புதினா இந்தாங்க,
ம் கொஞ்சம் கொத்தமல்லி.
கொத்தமல்லி.
அதேமாரி இந்த இது இருக்குல்ல கொத்தமல்லி, கொத்தமல்லி இந்த தண்டு இருக்குல்ல, அந்த தண்டில் தான் சத்துக்களே அதிகமாக இருக்குது.
ம், ஆமாம், அதிகமாக இருக்கும். ஆ ஓகே,
இது இதெல்லாம் ப தூக்கி போடாமல் பண்ணணும்.
தூக்கி போடாமல் கட் பண்ணி போட்டுக்கணும்.
இந்த கொத்தமல்லி தொகையில் நீங்கள் டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கண் கண்ணுக்கு கண்ணாடியே போட வேணாம், ஆப்ரேஷனும் பண்ண தேவையில்லை.
கரெக்டு கரெக்டு. கண்ணாடியே போட வேண்டாம்.
அவ்வளோ ஒரு சத்து இருக்கிறதுல விட்டமின் சி அவ்வளோ நல்லது கொத்தமல்லியில்.
ஓகே ஓகே, அவ்வளோ ஒரு சத்து இருக்கும். ஆ, கொத்தமல்லி மட்டும்.
சும்மா ஒரு ஒரு பச்சை மிளகா கொஞ்சம் உப்பை வச்சு அரைச்சிட்டு கொஞ்சம் உடச்சக்கல்லையோ இல்லை வேர்க்கல்லையோ போட்டு அரைச்சி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டீங்க, டெய்லி ஒரு கப்பு சாப்பிட்டுட்டிங்கன்னா கண்ணு கிளியராக தெரியும்.
ம், அரைச்சி. ம், ஓகே ஓகே ஓகே
கண்ணு சம்மந்தப்பட்ட இதெல்லாம் ஒன்றுமே நல்லா ஒரு இது இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு தெரியும்.
ஓகே
கொத்தமல்லியில் விட்டமின் சி இருக்குது.
ஓகே.
இப்போ நம்ம எல்லாம் அது வதங்கிச்சு, வெங்காயம்லாம் வதங்கியாச்சு ஆல்மோஸ்ட். இப்போ தக்காளி போட போகிறோம்.
தக்காளி போடும்.
பீட்ரூட்லேயே பிரியாணி இது பண்ணலாம், பூரி. பீட்ரூட்டில் பூரி போட்டால் இன்னும் பசங்க நல்லா என்ன கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
கலர்ஃபுல்லாக இருக்கும்.
இது இதுக்கு தேவையான அளவு உப்பு கொடுங்க.
எல்லாத்துலேயுமே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும் கண்டிப்பாக.
உப்பு உப்பு
இப்போ தரவா இதுக்கு? இந்தாங்க.
இப்போ தேவையான இதுக்கு தேவையான அளவு போட்டுடலாம்.
இது தனி மசாலாவா கரம் மசாலா?
பிரியாணி, அதான் பிரியாணி மசாலா
பிரியாணி மசாலா.
ஒன்று ஒன்றா கொடுத்தீங்கன்னா போட்டுருவோம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன போட போகிறீங்க?
தனியா பொடி, தனியா பொடி போடுறோம்.
தனியா. ஓகே, ஜீரகம்.
இது வந்து ஜீரகப்பொடி,
ம், இது மஞ்சள் பொடி.
இது வந்து மஞ்சள் பொடி, இது வந்து பிரியாணி மசாலா.
இது கரம் மசாலா, பிரியாணி மசாலா
இப்போ நம்ம பீட்ரூட்டை போட்டுடலாம்.
போட்டுடலாமா? மேம், பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரும்.
ஆ
பீட்ரூட் வந்து பாயில் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கீங்களா, இல்லை வந்து அப்படியே பச்சையாகவே கட் பண்ணி வச்சுருக்கீங்களா?
ஆ பச்சையாக தான் கட் பண்ணி வச்சுருக்கீங்க.
எப்படி? பச்சையாக தான் கட் பண்ணி வச்சுருக்காங்க. மேம், இது அரிசி வந்து ஊறணுமா மேம்?
ஆ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறணும்.
ம், ஓகே, ஒரு பதினஞ்சு நிமிஷம் அரிசி ஊறணும்.
ஊற வைக்காமல் ஊற வைக்காமல் அப்படியே போட்டிங்கன்னா அரை கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றணும். ஊற வச்சு போட்டிங்கன்னா ரெண்டு, ஊற வைக்காமல் போட்டிங்கன்னா ரெண்டரை.
ஆ, ரெண்டு கப்பு.
இது ஒரு மெஷர்மெண்ட்டாக தான்.
ம்,
இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுட்டோம்.
ஊற வச்சிட்டோம்.
அதனால் இப்போ நம்ம ரெண்டு கப்பு தான் தண்ணி தண்ணி விட போகிறோம்.
ரெண்டு கப் தான் தண்ணி விட போகிறோம்.
தண்ணி ஏற்கனவே அளந்து தான் வச்சுருக்கேன், அப்படியே ஊற்ற வேண்டியதான் தண்ணி.
ஓகே,
ஏற்கனவே நாலு கப்பு அளந்து வச்சுருக்கேன், அதை ஊற்றுறேன். மூடி வச்சுட்டு ரெண்டே விசில். இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவணும். மேலே நல்லா கொதி வந்தோடனே குக்கரை நல்லா மூடி ரெண்டே விசில். சூப்பரான சுவையான பீட்ரூட் பிரியாணி ரெடி.
பிரியாணி ரெடி.
இப்போது மூணு விசில் வந்தாச்சு, குக்கரை ஆஃப் பண்ணிடலாம்.
வாவ், விசில் எடுத்துட்டாங்க. வாவ், பார்க்கவே எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. கலரா ஜம்முன்னு வந்திருக்குல்ல.
வாவ், முந்திரி, உங்களுக்கு பீட்ரூட்டு எல்லாமே கலரே இல்லை மேம்.
ம்
அந்த ரெட் கலரே இல்லாமல் ஒரு பிரியாணி டெக்ஸ்சர் எப்படி இருக்குது பாருங்களேன்.
ம்
நல்லா பொல பொலன்னு சாதம் அவ்வளோ அழகாக ரொம்ப நல்லா இருக்குது மேம்.
பார்த்து ம்
ஸ்மெல் அதுக்கு மேலே சூப்பராக இருக்குது.
ம் சாப்பிடு.
இது நம்ம இப்போ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
ஆ ம் சாப்பிடுங்க.
டேஸ்ட் பார்க்கலாமா? வாவ், நெய் மணம் மேம், செம்மையாக இருக்குது.
ம் ஆமாம்,
பாசுமதியும் சேர்ந்த உடனே வாவ், எக்ஸலண்ட்டாக இருக்குது இந்த பிரியாணி.
இதில் வச்சுருங்க ஸ்பூன்.
இது எல்லாருமே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் எங்களோட Ayush TV Tamil பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூ அண்ட் கமெண்ட்ஸ்லாம் நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம்.
Ayush டிவி பாருங்கள். இந்த பீட்ரூட் பிரியாணியை எல்லோரும் சமைச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வணக்கம்.
வணக்கம்.